இன்றைக்கி அம்மாவோட சமையல் என்னென்னு பார்க்கலாம். தக்காளி சாப்பாடு ரெண்டு சாப்பாடு வித்துடுச்சு. தயிர் சாப்பாடு ரெண்டு போயிடுச்சு. ஒயிட் ரைஸ் பார்த்திங்கன்னா இன்னும் வருவாங்க சாப்பிட்றதுக்கு. ஒயிட் ரைஸு, சாம்பார், முருங்கைக்காய் மாங்காயெல்லாம் போட்டு சாம்பார், முட்டைக்கோஸ் பொரியல், பாவக்காய் புளிக்குழம்பு, ரசம், தயிர். அப்பளம் வேணால் போட்டுக்கலாம், ஆம்லேட் வேணால் போட்டுக்கலாம். அவ்வளோதான் இன்றைக்கி அம்மாவோட லஞ்சு. வேலை முடிஞ்சது. இனி பாத்திரம் விளக்குறதா இருக்குது. அது வெயில் இப்போ சரியான வெயில். பாத்திரம் கொஞ்சம் நேரம் கழிச்சு கொஞ்சம் நேரம் இதெல்லாம் செஞ்சு முடிச்சதுமே கொஞ்சம் நேரம் ஃபேனை போட்டு காய உட்காந்தாச்சு. வெயிலில் நின்று அடுப்பில் செய்யவே முடியலப்பா. இப்போ அந்த சிமெண்ட் இதுக்கு அதுக்கு அப்படியே உப்புசம், சரியான வெயில். என்ன பண்ணுறது, வெயில் தான் தாங்கவே முடியல. நீ இருக்க இருக்க வேறு எப்படி அடிக்கணும் வரும், கூசுது கண்ணே. தண்ணி தெளித்து பார்த்தாலுமே வெயில் குறையவே மாட்டேங்குது. உங்கள் ஊர்ல எல்லாம் எப்படி வெயில்? இதே இதை விட அதிகமாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பாய்டா.